சார், ஃபோட்டோ பாருங்க அப்படியே கொஞ்சம்.
நபருக்கு 5 டயாபட்டிக் கிட்ஸ் வழங்கப்பட்டது. 3/8/2025 அன்று மாவட்ட அமைச்சரவை பதவியேற்பு விழாவை முன்னிட்டு வாழ்வாங்கி ASRB அறக்கட்டளைக்கு 5 டயாபட்டிக் கிட்ஸ் வழங்கப்பட்டது. 8/10/2025 அன்று உலக லயன்ஸ் சேவை தினத்தை முன்னிட்டு காரியாபட்டியில் டயாபட்டிக் நோயால் பாதிக்கப்பட்ட 3 நபருக்கு 3 டயாபட்டிக் கிட்ஸ் வழங்கப்பட்டது.
இந்த ஹோட்டலை பிடிக்க, ஹோட்டலுக்கு வரக்கூடிய கெஸ்ட்டுக்கு, எங்களை மாதிரி கெஸ்ட்டுக்கு ரூமுக்கு வாடகை கொடுக்க, இந்த வழியிலெல்லாம் பார்த்தேன். இந்த நம்மளுடைய லைன் கொடியை வச்சுருக்கீங்க. ஏற்கனவே அந்த இதுக்கு முன்னாடி வரும்போது மஞ்சள் கலரில் வச்சுருந்தாங்க. நீங்கள் கலர் கொஞ்சம் மாற்றிட்டீங்க. சிறப்பாக அந்த கொடியெல்லாம் வச்சு இந்த கிராம மக்களுக்கு லயன் சங்கம்னா சர்வீஸ் சேவையை போட்டி போட்டு நீங்கள் செய்துட்டு இருக்கீங்க எல்லா சங்கமும். இதனால இந்த கிராமங்களில் உள்ள ஏழை எளிய மக்கள் மிக சிறப்பாக பயன்பெற்று கொண்டு இருக்கிறார்கள். மேடம் சொன்னாங்க, ஒரு 7-8 பக்கம் இந்த ஒரு வருடம் தொடங்கி இவ்வளோ சர்வீஸ் பண்ணிருக்கீங்க. உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம்தான். பர்சனலாக எனக்கும் போடுவாங்க, குரூப்லேயும் போனாங்க. எப்படி வாரத்துக்கு ஒரு 2-3 நாள் சர்வீஸாக அவங்க சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோல் நம்மளுடைய பன்னாட்டு இயக்கத்தின் சேவை திட்டங்களை, அந்த கேன்சர் புற்றுநோய்க்கான விழிப்புணர்வு, பசிப்பினை போக்குதல், ஏழை எளிய முதியோர்களுக்கு வேட்டி சேலை வழங்குதல், இப்படி நிறைய சேவைகள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். குறிப்பாக இந்த வருடம் நான் கூட்டு மாவட்டத்திலையும் சிறப்பாக உங்கள் சங்கத்தை தேர்ந்தெடுத்து நம்மளுடைய அதுக்கு எம்ப்ளாய்மெண்ட்டு இதுக்கு டிசியாக நம்மளுடைய முன்னாள் மண்டல தலைவர் ஆல்பர்ட் ராஜா இருக்காங்க.
ஏன்னா 195 சங்கம் இருக்கு. அதில் ஒரு சங்கம் வந்து ஒரு வருடம் ஆகுது. அதற்கிடையில் உங்களுக்கு இந்த அவார்டும் 50,000 கிடைக்குன்னா அது பெரிய விஷயம். உண்மையிலே அது பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். குழந்தைகள் தினத்தில் அன்று நர்சரி ஸ்கூலுக்கு 200 வாட்டர் பாட்டில் can, இந்த பிள்ளைங்களுக்கு தண்ணி பாட்டில், காலை உணவு மிக சிறப்பாக நீங்கள் வழங்குகிறீர்கள். அதுபோல நம்மளுடைய செய்யக்கூடிய எல்லா நிகழ்ச்சியுமே மை போர்ட்டலில் போய் நீங்கள் பதிவேற்றம் செய்வீங்க. ஏன்னா நிறைய சங்கம் சர்வீஸ் பண்ணுவாங்க, அந்த இடத்துல உங்க போட்டோ மட்டும்தான் வாட்ஸ்அப்பில் போடுவாங்க. மை போர்ட்டலில் போய் அதை பதிவேற்றம் செய்ய மாட்டாங்க. ஆனால் அதையே நீங்கள் சிறப்பாக இன்று வந்து செய்து கொள்கிறீர்கள்.
அப்படியே போட்டோ பாருங்க அப்படியே.
அடுத்ததாக PMJF.
Governor இந்த வருஷம், அடுத்த ஐபிடிசி உடனடி முன்னாள் அப்படி 4 வருஷம் தான் விஷயம்.
இந்த இன்ஸ்டலேஷன் வந்து நீங்கள் வந்து கிளப்ல இறங்கி பார்த்து அவங்க என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அதாவது ஆளுநர் வருகை தினம் இந்த சங்கம் என்னென்ன சர்வீஸ் பண்ணியிருக்காங்க, எல்லா அவங்க நோட்டு புக்கு, பேங்க் அக்கௌண்ட்டு எல்லாத்தையும் நாங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணுவோம். என்னென்ன சர்வீஸ் பண்ணாங்கன்னா அதுக்கு பாராட்டு, எவ்வளோ மெம்பர் வச்சுருக்காங்க, ஒழுங்காக சந்தா வசூல் பண்ணாங்களா, பேங்க் வர செலவாக கரெக்டாக இருக்கா, எல்லாம் கரெக்டாக செக் பண்ண வேண்டி வரதான் ஆளுநர் வருகை.
ஸோ இந்த பீரியடில் என்னென்ன முக்கியமாக செஞ்சு பண்ணியிருக்கீங்க சார் நீங்கள்?
எங்களுக்கு இந்த வருஷம் நிரந்தர சேவை திட்டம் சொல்லக்கூடியது வந்து டயபெட்டிக் கிட், சர்க்கரை நோயாளி விழிப்புணர்வுக்காண்டி டயபெட்டிக் கிட்.
ம்.
நிறைய கிராம மக்களில் அதை பற்றி தெரியாது, இத்தனை பிறகு தான் நோய்க்கு ஆஸ்பத்திரி போவாங்க.
ம்.
இந்த கிட்டு கொடுக்கும்போது அவங்க டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க.
ம்.
ஸ்டார்டிங்லேயே அவங்க அரசு ஆஸ்பத்திரியில் போய் மருந்து வாங்கி அவங்க பாதுகாப்பாக இருக்கும்.
ம்.
இது இன்டர்நேஷ்னலில் இருந்து இது செய்துட்டு இருக்காங்க.
சரி.
அதை இந்த வருஷம் எங்களுடைய கனவு திட்டம், இந்த வருஷம் ஒரு ஆளுநர், ஒவ்வொரு ஆளுநரும் ஒவ்வொரு திட்டம் கொண்டு வருவாங்க.
ம்.
ஒரு ஆளுநர் தையல் மிஷின் கொடுப்பாரு, ஒவ்வொரு ஆளுநர் அயன் பாக்ஸ் கொடுப்பாரு.
ம். ம்.
நம்ம வந்து டயபெட்டிக் கிட் அதை கண்டுபிடிக்கக்கூடிய இதை நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓ. ரைட்.
இந்த சங்கத்துலேயும் நிறைய கொடுத்துருக்கோம்.
சரி. வேறு எதிர்காலத்தில் என்னென்ன திட்டங்கள் எதுவும் வச்சுருக்கீங்க?
எதிர்காலத்தில் இந்த என்னுடைய வருஷம், இந்த வருஷம், அடுத்த வருஷம் ஆளுநர் வெற்றி செல்வன், அதுக்கு அடுத்த வருஷம் ஆளுநர் இவர்.
ம். சரி.
ஒவ்வொரு வருஷத்துலையும் ஒவ்வொரு ஆளுநர் இருப்பாங்க.
ம்.
எல்லாமே தொண்டும் தோழமை தான்.
ஓ.
இது வந்து இன்னைக்கு இந்தியா உலக நாட்டில் 220 நாட்டுக்கு மேலே இருக்குது.
ம் ம்.
சர்வீஸ் நோக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரே சங்கம் தான் இந்த லைன் சங்கம்.
ரைட்.
நிறைய சர்வீஸ் நம்ம இந்த வெள்ளம் பாதிப்பு, புயல் ஏதாவது பாதிப்பு வந்துன்னா இன்டர்நேஷ்னல் இந்த அமெரிக்காவிலேருந்து உடனே அந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு அமௌண்ட் வரும்.
சரி. ம். ம்.
உடனே அந்த சங்கம் மூலமாட்டு அந்த ஏழை எளிய மக்கள் உள்ள சர்வீஸ் பண்ணிடுவாங்க.
சரி சரி. ம்.
அரசாங்கம் பின்னாடி தான் வரும். அதுக்கு முன்னாடியே இந்த இயக்கம் வந்து இறங்கிடும் சர்வீஸ்.
ம். சரி. இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாவர்ட்டி லைன் எல்லாமே.
வறட்சியான.
அதாவது பெண்களுக்கு ஏதாவது ஒரு சுயதொழில் செய்கிற மாதிரி ஏதாவது லயன்ஸ் கிளப் மூலமாக ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
லயன்ஸ் கிளப் மூலமாட்டு செய்யலான்னு இருந்தால் இப்போ இவங்க பெண்கள் சங்கம் இவங்க இருக்காங்க.
ம்.
இவங்க இதுக்குன்னு முயற்சி எடுத்து அதுக்குன்னு ஒரு ட்ரஸ்ட்டு ஃபார்ம் பண்ணி லைன் இன்டர்நேஷ்னல் இருக்க ஹெட் ஆஃபீஸ் அமெரிக்காவில், அங்கே இப்படி இந்த ட்ரஸ்ட் மூலமாக இந்த சர்வீஸ் பண்ண போகிறேன்னா அவங்க அங்கேருந்து அமௌண்ட் அனுப்பி கொடுப்பாங்க.
ம். சரி. ம். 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 சரி. ம்.
காரணம் கேட்பாங்க, என்ன செய்ய போகிறீங்க, ஏன் செய்ய போகிறீங்க.
ம். சரி. ம்.
அதுக்கு விளக்கம் எல்லாம் இவங்க கொடுத்து இந்த மக்கள்கிட்ட இருந்து இவ்வளோ இருக்காங்க, இவ்வளோ சர்வீஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க இவங்க கிளப்புக்கு அங்கேருந்து அமௌண்ட் அனுப்புவாங்க.
சரி. சரி.
இவங்க அதை எடுத்து சர்வீஸ் பண்ணி இந்த ரிப்போர்ட்டை அவங்களை அனுப்புவாங்க.
ம். சரி சரி.
அப்படி சர்வீஸ் செய்யணும்.
ட்ரைனிங் சென்டருக்கு போட்டு இந்த ஏரியாவில் கண்டிப்பாக அதுதான் மெயின்.
கண்டிப்பாக இந்த ஏரியாவில் 4-5 சங்கம் வந்துட்டாங்க.
ம். ம். ம்.
சிறப்பாக எல்லோரும் போட்டி போட்டு நல்லா சர்வீஸ் பண்ணாங்க.
சரி.
இந்த முதல் சங்கம் இவங்க சங்கம் தான். லயன்ஸ் கிளப்பாக யாஸ்மின் தான் முதல் சங்கம் லேடிஸு சிறப்பாக செய்துட்டு இருக்காங்க.
ஆமாம். ஜஸ்ட் ரைட். ம். ம்.
ட்ரீ பிளான்டிங்லாம் அவார்டெலாம் வாங்கியிருக்காங்க.
ஆமாம், எல்லாமே அவங்க பண்ணிட்டுருக்காங்க. அதுக்கு ஒரு அவார்டு வாங்கினாங்க.
ஆ.
4500 மரக்கன்று நட்டு நம்ம டிஸ்ட்ரிக்டில் முதல் சங்கமாக வந்திருக்காங்க.
சரி சரி. சரி.
சரி.
சரியா வருதா? மேம் ஃபோட்டோ பாருங்க மேம். சார் ஃபோட்டோ பாருங்க சார். நீங்கள் முன்னாடி வாங்க. கிளிக் பண்ணுங்க. இங்கே வந்து இதில் ஒர்க் பண்ணுறாங்க. சார் ஃபோட்டோ பாருங்க சார். அண்ணா கிளிக் பண்ணு ஃபோட்டோ. நீ எடுத்துறியா?
முன்னாடி தெரியும் அந்த.